எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, இது என்னான்னு ஒருத்தரும் கண்டுபிடிக்க முடியாது, நான் சொன்னால் தான். ஆமாங்க, இது வந்து கோதுமை சேமியாவில் அந்த கொஞ்சம் கஞ்சியாக காய்ச்சுறேன். ஏன்னா அன்னைக்கு ஒரு நாள் வந்து கேழ்வரகு சேமியாவில் இடியப்பம் போட்டிருந்தேன், நிறையா பேர் பார்த்துருக்காங்க. இது வந்து ஏன்னா ஒன்றை செஞ்சு பார்க்குறது அது எப்படி இருக்குன்னு, அது ரொம்ப நல்லா இருந்ததுன்னா அதையே நான் செஞ்சு காமிச்சிடுவேன். இது ரொம்ப நல்லா இருக்குங்க. அன்னைக்கு ஒருத்தருக்கு மட்டும் பண்ணினேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் எல்லாருக்குமே சேர்த்து பண்ணலையே நாங்கள், அதனால் இன்றைக்கி சர்க்கரை போட்டு பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பெஷல் இன்றைக்கி. அது பாயாசம் மாதிரியும் இருக்கும், கஞ்சி மாதிரியும் இருக்கும், நல்லா சாப்பிட்லாங்க. இங்கே வந்து இந்த பக்கம் இந்த நரசுஸ் நரசுஸில் போடுறாங்க. ஆனால் அங்கெல்லாம் எங்கே இருக்குது என்னங்கிறது தெரியல. இங்கே நிறையா கிடைக்கும் நரசுஸ் காஃபி. அந்த நரசுஸ் காஃபிக்கு எப்படி நம்ம அடிமையாகிறோமோ அதே மாதிரி இதுவும் நல்லா தான் இருக்குது. நாங்கள்லாம் சின்ன பிள்ளைலேருந்தே நரசுஸ் தான். ஃபில்ட்ரு காஃபி போட்டுடுவாங்க எங்கள் அம்மா. நிறைய பால் இருக்கும், நிறைய ஆற்றி வச்சுருவாங்க. நான் கூட கலக்கல் காப்பின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள், நல்லாயிருக்கும். காஃபி இல்லாமல் நம்மளால் இருக்கவே முடியாது. அந்த காஃபியை குடித்தா தான், குடிக்கக்கூடாதுன்னு சொன்னால் கூட அந்த காஃபியை குடித்தா தான் தலைவலியே நிற்கிது. இது போதும். இதில் வந்து கடைசியாக தண்ணி வச்சுட்டு கொஞ்சம் உப்புகள் போட்டு உங்களுக்கு எவ்வளோ திக்னஸில் வேணுமோ அவ்வளோ திக்னஸில் நீங்கள் வச்சுக்கலாங்க. ரொம்ப ஸ்பூனால் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கு. ஆனால் என்ன, அந்த சேமியா பண்ணும்போது அதில் ஏதாவது கலக்கிறானா என்னன்னு தெரியல, மற்றபடி ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் நாட்டு சக்கரை தான் போட்டிருக்கேன். அவங்கவுங்களுக்கு என்ன விருப்பமோ அதை போட்டுக்கோங்க. இந்த அளவு இந்த திக்னஸ் இருக்குது. இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பெரியவங்கள்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க, குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கும் நல்லாயிருக்கு, விரும்பியும் சாப்பிட்லாம். இந்த அளவு நம்ம வந்து வேக வச்சிடணும். அந்த சேமியா தெரியாத அளவுக்கு வேக வச்சு அப்புறம் பால் ஊற்றிடுங்க. சர்க்கரை போட்டு பால் ஊற்றி அப்புறம் எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஸ்பூனை போட்டு குடிக்கலாம், இல்லை சும்மாவே அப்படியே கரண்டியாலேயே குடிச்சிக்கலாம். நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நிறைய எல்லோரும் பண்ணி சாப்பிட்ருங்க.
ஏன்னா இது வந்து நெஞ்சை கரிக்கிறது இல்லை, வேறு ஒரு மாதிரி வயிற்றுக்கு எந்த தொந்தரவும் தர்றதில்லை. வெயிட்டை குறைக்கிறவங்க முக் முக்கியமாக இந்த மாதிரி கஞ்சிகளை எடுத்துக்கலாங்க. சேமியாவிலே செஞ்சு நல்லாயிருக்கு. இப்போ கோதுமை குருணையிலையும் கஞ்சி செஞ்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். லலிதா, கொஞ்சோண்டு தேங்காய் திருவி கொடு. இறுதியில் கொஞ்சம் தேங்காய் பூ போட்டுக்கிட்டுருங்க. இப்போது கஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. என்ன சொல்கிறது, சேமியா கஞ்சி. சர்க்கரைலாம் போட்டாச்சு. சர்க்கரை போட்டால் தான் சாப்பிடுவாங்க. இன்றைக்கி மார்ச் இருபத்தி ரெண்டு ஒரு ஸ்பெஷல். இன்றைக்கி பொழுதனைக்குமே இனிப்பாக தான் சாப்பிடணும். பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா அந்த நெஞ்சரிச்சல், வயிற்றுல வலி இதெல்லாம் வராது. உடம்பே லேசாக லேசாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து சேமியா அந்த சம்பா கோதுமையை விட, கோதுமை குருணையை விட இது ரொம்ப நல்லாயிருக்கு. அதனால் செஞ்சு காமிச்சேன். நல்லா சின்ன குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நைட்டு பெரும்பாலும் நைட்டு ஏழு மணிக்குள்ளே சாப்பிட்டிங்கன்னா நல்ல சாப்பாடு இது. ஏன்னா நைட்டு வந்து ஹெவியாக சாப்பிடாம இப்படி கஞ்சிகளாக எடுத்துக்கும் போது நல்லா வெயிட் லாஸ் ஆகும். நன்றி.